சேவு என்பது ஒரு சுவையான மற்றும் மொறுமொறுப்பான தென்னிந்திய காரவகை. ஈஸியாக வீட்டிலேயே சேவு செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறையை கீழே காணலாம். தேவையான பொருட்கள்: கடலை மாவு இரண்டு கப், அரிசி மாவு அரை கப், மொறுமொறுப்பிற்கு, மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், காரத்திற்கு ஏற்ப, ஓமம் அரை டீஸ்பூன், சிதைத்தது அல்லது பொடித்தது, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, வெண்ணெய் அல்லது சூடான எண்ணெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், மாவு மென்மையாக இருக்க, உப்பு தேவையான அளவு, தண்ணீர் மாவு பிசைய தேவையான அளவு, எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. செய்முறை விளக்கம். மாவு தயாரித்தல். ஒரு அகலமான பாத்திரத்தில் கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், ஓமம், பெருங்காயம் மற்றும் உப்பு ஆகியவற்றை சேர்த்து நன்றாக கலக்கவும். நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தல். இதனுடன் வெண்ணெய் அல்லது சூடான எண்ணெயை சேர்த்து மாவின் எல்லா இடங்களிலும் படும்படி பிசிறிவிடவும். பிசைதல். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து மாவை மென்மையாகவும் கைகளில் ஒட்டாத பதத்திற்கும் பிசையவும். மாவு மிகவும் கெட்டியாகவும் இல்லாமல் தளர்வாகவும் இல்லாமல் இருக்க வேண்டும். அச்சு தயார் செய்தல். முறுக்கு பிழியும் அச்சில், அதாவது சேவு அச்சில் அல்லது சிறிய ஓட்டைகள் கொண்ட அச்சில் உட்புறம் சிறிது எண்ணெய் தடவி பிசைந்த மாவை உள்ளே வைக்கவும். பொரித்தல். ஒரு வாணலியில் பொரிப்பதற்கு தேவையான எண்ணெயை சூடாக்கவும். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயிற்கு மாற்றி எண்ணெயை சுற்றி மாவை நேரடியாக பிழியவும். வேக வைத்தல். சேவு பொன்னிறமாக மாறி எண்ணெயின் சலசலப்பு அடங்கியவுடன் திருப்பி போடவும். இரண்டு பக்கமும் வெந்ததும் எடுத்து எண்ணெய் வடிய விடவும். பரிமாறுதல். சூடு ஆறிய பிறகு இதனை உடைத்து ஒரு காற்று புகாத டப்பாவில் சேமித்து வைக்கவும். குறிப்பு: நீங்கள் பூண்டு வாசனை விரும்பினால் பூண்டு விழுதை சாறெடுத்து மாவில் கலந்து பூண்டு சேவு ஆகவும் செய்யலாம்.